ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு ராகு கேது தோஷமும் திருமணம் பத்தி இன்னைக்கு பார்க்கலாங்க. இப்ப வந்து ராகு கேது பொறுத்த வரைக்கும் பாருங்க, திருமணம் காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ராகு கேது வந்து லக்னத்திலிருந்து 1, 2, 7, 8ஆம் இடங்கள்ல ராகு கேது இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நாகதோஷமாகும் ஜாதகம். இவங்களுக்கு வந்து அதே அமைப்புல தான் வரன் பார்க்கணும். இப்ப ஆண் ஜாதகத்துக்கு வந்து பாருங்க, இந்த மாதிரி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலயோ அல்லது லக்னத்திலேயோ ராகுவோ கேதுவோ இருந்து, அதே மாதிரி லக்னத்துக்கு 7ஆம் இடத்துலயோ 8ஆம் இடத்துலயோ ராகுவோ கேதுவோ இருந்துச்சு அப்படின்னா அதே அமைப்புல தான் பெண் ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பெண் ஜாதகத்து இருந்தாலும் ஆண் ஜாதகத்தை அப்படிதான் பார்ப்பாங்க. இப்போ இந்த நாகதோஷம் உள்ள ஜாதகம் அதே மாதிரி தாங்க பார்க்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம் வந்து பிரச்சனைகள் ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா புத்திர பாக்கியம் தள்ளி போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது பிரச்சனை இருக்கும். அதனால தோஷம் உள்ள ஜாதகமா தான் நாங்க பார்ப்போம், அதே அமைப்பிலேயே பாருங்க அப்படின்னு தான் நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர பெற்றோர்கள் சொல்லி கேட்பா, சொல்லி அதே அமைப்பிலேயே பாருங்க வரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நாம வந்து சொல்லுவோம், என்ன காரணம் இல்லைங்க, இவங்களுக்கு வந்து நாகதோஷம் இருந்தாலும் பாதிக்காத தன்மை தாங்க இருக்கு, அதனால நீங்க நாகதோஷம் இல்லாத ஜாதகம் கூட பார்க்கலாம் அப்படின்னு நம்ம எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் அவங்க மனசு ஒத்து ஏத்துக்காது. இல்லைங்க, நான் எங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ இந்த மாதிரி நாகதோஷம் இருக்கு, அதே அமைப்பிலே வரன் பாருங்க, அதே மாதிரியே பார்த்தாதான் எங்களுக்கும் திருப்தியா இருக்கும், ஏன்னா பின்னாடி காலத்துல அவங்களுக்கு பிரச்சனை எதுவும் வரக்கூடாது இல்லைங்களா அப்படின்னு பயப்படுவாங்க. அதுவும் உண்மைதாங்க. அவங்களுடைய பயமும் வந்து நாம ஏத்துக்க வேண்டியதுதான். ஆனாலும் அவங்களுக்கு அது பாதிக்காத தன்மையும் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து இந்த பதிவுல போடணும் அப்படிங்கிறனால தான் இந்த பதிவு போடுறேன். சரிங்களா? இப்போ இந்த தோஷம் மட்டும் இல்லைங்க, செவ்வாய் தோஷத்துக்கும் இப்படி தாங்க பயப்படுவாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து லக்னத்துக்கு வந்து 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா இது செவ்வாய் தோஷமாகும், அதே அமைப்புல தான் வரன் நாங்க பார்ப்போம் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா அந்த செவ்வாய் வந்து பாதிக்காத தன்மையும் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ஜாதகத்தை பாருங்க, அவங்களுடைய ஜாதகத்தை செவ்வாய் பாதிக்காம இருக்கும். ஆனா எது வரக்கூடிய வரன் வந்து அவங்களுக்கு பாதிக்கிற தன்மை செவ்வாய் இருக்கும். அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் ரெண்டு பேருக்கும் இருக்கு, திருமணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனா திருமணத்தை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு செவ்வாய் வந்து திசை நடக்கும்போது நல்ல யோகமா இருக்கும், அல்லது அவங்களுக்கு வந்து அந்த செவ்வாயுடைய திசையே வராமையும் இருக்கும். அப்படி இருந்தா அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகம் தான் பார்க்கணும் அப்படின்னு அடமா அவங்க அந்த வரனையே முடிப்பாங்க. சரிங்களா? இப்போ செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரிங்க, நாகதோஷமாக இருந்தாலும் சரிங்க, அது பாதிக்கணும் அமைப்பு இருந்தாதான் அது பாதிக்குமே தவிர அது வந்து பாதிக்காத தன்மையும் அது அதிகமா உண்டு. சரிங்களா? இப்போ வந்து ராகு கேதுக்கள் பொறுத்த வரைக்கும் பாருங்க, இப்போ லக்னத்துல இருந்தாலும் லக்னத்துக்கு ராகு லக்னத்தில் இருக்காரு அப்படின்னா லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல கேது இருப்பாரு. அதே போல லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல கேது இருந்தாலும் லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு இருப்பாரு. இது வந்து நாகதோஷம் உள்ள ஜாதகம் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து இப்படி இருந்தும் நாம வந்து அவங்களுக்கு பாதிக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பாருங்க, அவங்களுக்கு வந்து அந்த திசை வராமையே இருக்கலாம். சரிங்களா? இப்போ திருமண காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆண் ஜாதகத்துக்கு வந்து லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்காரு. இப்போ அதே அமைப்பிலேயே பெண் ஜாதகத்துக்கு வரன் பார்க்குறாங்க, பெண் ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்களுக்கும் லக்னத்திலேயோ அல்லது 2ஆம் இடத்திலோ ராகுவோ கேதுவோ இந்த மாதிரி அமைப்பில் வரன் பார்க்குறாங்க. ஆனால் பாருங்க, ஆண் ஜாதகத்துக்கு பாதிக்கிற தன்மை ராகுவோ கேதுவோ திசை வர திருமண காலகட்டங்களில் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே பெண் ஜாதகத்துக்கு பாருங்க, அது வந்து பாதிக்காத தன்மையா இருக்கும். இப்போ என்ன சொல்லுவாங்க, இங்க பாருங்க, இவங்களுக்கு நாகதோஷம் இருக்கு ரெண்டு பேருக்குமே, அதனாலதான் இவங்களுக்கு திருமணத்தை முடிஞ்சும் பிரச்சனையை நடந்துகிட்டே இருக்கு, பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னு எடுத்த உடனே அந்த நாக தோஷத்துக்கு மேல அவங்க வந்து அந்த மாதிரி பயத்தை கொண்டு போயிடுவாங்க. ஆனா வந்து பாருங்க, அவங்களுக்கு பாதிக்காத தன்மை அப்படிங்கன்னு எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. சரிங்களா? இது வந்து அது பாதிக்காத தன்மை என்ன அப்படிங்கறது தான் நான் இந்த பதிவை சொல்றேன். சரிங்களா? இப்போ வந்து பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம் ஆகுங்க. இப்போ லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல தனிச்சு ராகு உக்காந்து அந்த திருமண காலகட்டங்களை திசை நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்குற தன்மை என்ன அப்படின்னா அந்த 2ஆம் அதிபதி வந்து ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு இருக்கும். சரிங்களா? அந்த லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சியோ நீச்சமாகவோ வலு இழந்து அந்த 2ஆம் அதிபதி இருந்து அப்ப 2ஆம் இடத்துல ராகு உக்காந்து திசை நடக்குது அப்படின்னா திருமணம் முடிஞ்சு அந்த திருமண காலகட்டங்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா குடும்பத்துல பிரச்சனை, பிரிவினை, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, பொருளாதார வளர்ச்சி, அதாவது பொருளாதாரத்துல இருந்து வளர்ச்சி இல்லாம அது கஷ்டத்திலேயே போற அமைப்பு, ஏதாவது ஒரு விதத்துல பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல கேது இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஆண் ஜாதகத்துக்கு ஆயுள் ஸ்தானமாகவும் பெண் ஜாதகத்துக்கு மாங்கல்ய ஸ்தானமாகவும் ஆகுங்க. மோட்சக்காரகனான கேது வந்து மெயினா பெண் ஜாதகத்துக்கு பாருங்க, லக்னத்துக்கு 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் இல்லைங்களா? அந்த இடத்துல போய் கேது இருந்து அந்த திசை நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் அதிகமா இருந்துகிட்டே இருக்குங்க. சரிங்களா? இதுதாங்க ஜோதிட விதி. சரிங்களா? ஆனா அது பிரச்சனை நடக்காத தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன அப்படின்னா, இப்ப லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு உக்காந்து இருந்து அந்த திருமண காலகட்டங்கள்ல அவங்களுக்கு திசையே நடக்குது அப்படின்னா அப்படி நடந்தும் அவங்களுக்கு குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, கணவன் மனைவி ஒத்துமையா இருக்காங்க, நாகதோஷ அமைப்புல தான் இருக்கு ரெண்டு பேருக்குமே. சரிங்களா? இப்போ ஆண் ஜாதகத்துக்கு திருமணத்துக்கு அப்புறம் அந்த ரெண்டுல உட்காந்துருக்க தனிச்ச ராகு திசை நடந்தாலும் அவங்களுக்கு பாதிக்காம குடும்ப ஒத்துமையா போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த இரண்டாம் அதிபதி எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம ஆட்சியாகவோ உச்சமாகவோ அல்லது அந்த இரண்டாம் இடத்தையோ பார்வை செஞ்சோ இந்த மாதிரி அமைப்புல இருந்தது அப்படின்னா அந்த ராகுடைய திசை அவங்களுக்கு யோகமா தான் பேசுமே தவிர அவங்களுக்கு எந்த விதத்திலையும் குடும்பத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ எந்த விதத்திலையும் பாதிப்பு கொடுக்காது. அந்த நாக தோஷமாக இருந்து திசை நடந்தும் திருமணத்துக்கு அப்புறம் நல்லா கணவன் மனைவி ஒத்துமையாவே இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, ஏதாவது ஒரு விதத்தில் குடும்பாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாதான் அவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அதே போல பாருங்க, லக்னத்துக்கு 8ஆம் இடத்துலையும் இந்த மாதிரி கேது உட்காந்து திசை நடந்துச்சு அப்படின்னா அந்த 8ஆம் அதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம வலுவா இருக்கணும். ஏன்னா ராகு கேதுக்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. தான் எந்த வீட்டுல உட்காந்துருக்காங்களோ அந்த வீட்டை தன்னுடைய வீடா எடுத்துக்கிட்டு தான் அந்த கிரகம் தரக்கூடிய பலன்களை வந்து தன்னுடைய திசையில அதாவது வித்தியாசமா கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன காரணம்னா அவங்க வந்து வக்கர கிரகங்கள் ஆவாங்க. இப்ப தன்னுடைய வீட்டுல தானே ஒரு கிரகம் ஆட்சி பெற்று இருந்தா அது நல்ல பலன்கள் கொடுக்குது அப்படின்னா அது வந்து நேர் மாறுதலான பலன்கள் தான் அந்த ராகு கேதுகள் கொடுப்பாங்க. அப்படிங்கிறதுனால அந்த வீட்டின் அதிபதி நல்லா வலுவா இருந்தா மட்டும்தான் அந்த ராகு கேதுக்கள் தன்னுடைய திசையில நல்ல பலன்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமா உண்டு. அவங்க பாதிக்கப்பட்டு இருந்தானா அது தோஷமான அமைப்பை தான் அவங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இப்ப வந்து இந்த அமைப்பை தான் நம்ம எடுத்து பார்த்துக்கணும். இப்போ பொதுவாக இங்கே லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ ராகுவோ கேதுவோ இருந்துச்சுன்னா அந்த வீட்டின் அதிபதி நல்ல வலுவாக இருந்தாங்க அப்படின்னா அந்த திருமணத்துக்கு அப்புறமும் அவங்களுக்கு அந்த திசையே நடந்தாலும் பாதிக்காத தன்மை அப்படின்னா அவங்க வலுவாக இருக்கிறது மட்டும்தாங்க. சரிங்களா? இப்போ பொறுத்த வரைக்கும் அடுத்தது வந்து லக்னத்துல வந்து கேது இருந்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ராகு தனிச்சு உக்காந்து திசை நடக்குது அப்படின்னா அந்த காலகட்டங்கள்ல பாருங்க, அவங்களுக்கு திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த திசை முடியிற வரைக்குமே சரிங்க அவங்களுக்கு திருமணத்தை கொடுக்காது. ஏன்னா 7ஆம் இடத்துல வந்து திருமணம் கலஸ்தரஸ்தானம் இல்லைங்களா, அந்த இடத்துல வக்ர கிரகமான ராகு பகவான் போய் உக்காந்து திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த திசை முழுசுமே வந்து தான் வந்து அந்த கிரகம் தரக்கூடிய பலன்கள் என்னன்னா மற்ற எல்லா விஷயத்திலும் அவங்களுக்கு நல்ல பலன்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா திருமணத்தை மட்டும் அவங்களுக்கு கொடுக்காம தடை பண்ணிக்கிட்டே வரும், அந்த திசை முழுக்குமே கொடுக்காது. சரிங்களா? அதுதான் அந்த விதி. அதுக்கு விதி என்னன்னா அந்த ராகு தனிச்சு உக்காந்து இந்த மாதிரி திசை திருமண காலகட்டத்தில் நடத்தா திருமணத்தை கொடுக்காது. ஆனா மற்ற விஷயங்கள் எல்லா விஷயமும் நல்ல பலன்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த வீட்டின் அதிபதி அந்த ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தது அப்படின்னா அப்ப திருமணத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா அவங்க எதிர்பார்ப்பை விட மிக குறைவான வரன் தான் அவங்களுக்கு அமையும். சரிங்களா? அந்த ராகு தேசம் முடிகிற வரைக்குமே ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதுவே வந்து அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் பார்வை அந்த 7ஆம் இடத்துல இருந்தாலும் சண்டை சச்சரவு வராம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? குரு பார்வை, அந்த லக்ன சுபர்கள் பார்வை அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மேல இருந்து அந்த 7ஆம் இடத்த அதிபதி வலுவாக இருந்து அப்ப ராகு திசையிலே அவங்களுக்கு திருமணத்தை கொடுக்குது அப்படின்னா இவங்களுக்கு இந்த மாதிரி சுபர்கள் பார்வை இருந்தா சண்டை சச்சரவு வராம இருக்கும். ஆனா சுபர்கள் பார்வை இல்லாம அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுடைய திசை நடந்து அந்த 7ஆம் அதிபதியும் நல்ல அமைப்புல இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை சண்டை சச்சரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப பொறுத்த வரைக்கும் பாருங்க, தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா ஒருத்தருக்கு வந்து அந்த ராகு கேது அமைப்பு லக்னத்துல 1, 2, 7, 8ஆம் இடத்துல ராகு கேது இருந்தா இது வந்து நாகதோஷமாகும். இப்போ ஆண் ஜாதகத்து இருக்குன்னா பெண் ஜாதகத்துக்கும் அதே அமைப்பு வரன்னு பாக்குறாங்க. ஆனா ஒருத்தருக்கு வந்து அந்த திசை நடந்திருக்கும், அதாவது சின்ன வயசுலயே அந்த ராகுடைய தேசியோ அல்லது கேதுடைய தேசியோ நடந்து முடிஞ்சிருக்கும். சரிங்களா? அதே வந்து இன்னொரு வரக்கூடிய வரனுக்கு வந்து அந்த திருமண காலகட்டத்திலே கரெக்டா வந்தது அப்படின்னா அப்ப பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? அதுவே வந்து நான் இப்ப மேல சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீட்டின் அதிபதி வந்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படாம இருந்தா அந்த திருமண காலகட்டங்களே அந்த ராகுடைய தேசியோ கேதுவுடைய தேசியோ நடந்தாலும் பிரச்சனை வராத அமைப்பு அப்படின்னா அந்த வீட்டின் அதிபதி வலு பொறுத்து தான். சரிங்களா? இப்போ நம்ம எடுத்த உடனே நாகதோஷத்துக்கு வந்து அது பாதிக்காத தன்மை அப்படின்னா அந்த வீட்டின் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அதோட திசையில பாதிப்பை கொடுக்குமே தவிர அது வந்து கொடுக்காத தன்மைனா அந்த வீட்டின் அதிபதி வலு பொறுத்து. சரிங்களா? இப்போ நாகதோஷம் உள்ள ஜாதகத்துக்கு நாகதோஷம் இல்லாத ஜாதகம் சேர்த்து வைக்கலாம். அது எப்படின்னா அவங்களுக்கு அந்த ராகு சம்பந்தப்பட்ட திசை, அது 7ஆம் இடத்துல ராகு இருக்கு அல்லது 2ஆம் இடத்துல ராகு இருக்கு அல்லது கேது இருக்கு இப்படி இந்த தோஷத்துல இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அந்த திசையே வரல, அது சம்பந்தப்பட்ட திசையே வரல அப்படின்னாலும் சுத்த ஜாதகம் கூட பார்க்கலாம். ஆனா அந்த மாதிரி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இல்ல அவங்களுக்கு 7ஆம் இடத்துலயோ 8ஆம் இடத்துலயோ இந்த மாதிரி லக்னத்திலயோ 2ஆம் இடத்துல ராகு கேது இருக்கு அது மாதிரியே தான் பார்க்கணும் அப்படிங்கிற அமைப்புலயே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு அந்த திசையே வரல அப்படின்னாலும் அவங்களுக்கு சுத்த ஜாதகம் இந்த மாதிரி பார்க்கலாம், வரன் சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. அவங்களுக்கு வரக்கூடிய திசைகள் வந்து பாருங்க, 2ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் பாதிக்காத அமைப்பு இருந்து அந்த 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் நல்லா வலுத்து இருந்து அவங்களுக்கு 2ஆம் இடத்தையோ அல்லது 7ஆம் இடத்தையோ குருவின் பார்வை பெற்று இருந்தாலும் அவங்களுக்கு ஒருத்தருக்கு நாகதோஷம் இருந்தாலும் ஒருத்தருக்கு நாகதோஷமே இல்லாம அமைப்பில் இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா திருமணத்தை செஞ்சு வைக்கலாம். சரிங்களா? அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 2 திசை 3 திசை நல்ல யோகமான திசை இருக்குது அப்படின்னாலும் நம்ம அந்த திசை ராகுடைய திசைய அல்லது கேதுடைய திசை வரல அப்படின்னாலும் அவங்களுக்கு நாகதோஷமே இருந்தாலும் வரக்கூடிய வரன் வந்து நாகதோஷம் இல்லை அப்படின்னாலும் சேர்த்தி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. சரிங்களா? அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் திசை நல்லா இருந்தாலே போதுங்க. சரிங்களா? எடுத்த உடனே நாகதோஷம் உள்ள ஜாதகத்துக்கு நாகதோஷம் உள்ள ஜாதகம் தான் பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. அந்த திசை பாதிக்கிற அமைப்பு அதாவது அந்த கிரகம் பாதிக்கிற அமைப்பு இருந்து அந்த திசையும் அந்த காலகட்ட திருமண காலகட்டங்கள்ல நடந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனை பிரிவினை கொடுக்குமே தவிர அந்த திசையே வரல, அப்படியே வந்தாலும் அது யோகமான அமைப்பு தான் இருக்கு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்களா? இது வந்து நாகதோஷத்துக்கு உண்டான அமைப்புங்க. சரிங்களா? இப்படி நாம நாகதோஷத்துக்கு வந்து அது தோஷமா பேசுமா அல்லது யோகமா பேசுமா அப்படின்னு நம்ம பார்த்தாலே போதும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.